எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்ம ஜஸ்ட் மிஸ் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். நேற்றும் 505க்கு 515 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 226க்கு நம்ம 224, 225, 227, 223 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். 626ம் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் 2226 கொடுத்துருந்தோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் வந்து தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 6, ஏபியில் 2 2ன்றத மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சரி, முதல் நம்பராகவே எடுத்து கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நான் வாய்ஸுமே கொடுத்துருந்தேன். ரெண்டாம் நம்பர் வரும், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? தெரியாத வாய்ஸும் கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 2 4, 2 2 1, 2 2 5, 2 2 3, 2 2 7, 626. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing 2 2 4 626. ஏன்னா மேலே கொடுக்குற நம்பர் பாக்ஸ்னு உங்களுக்கு தெரியும். 2 7 ரெண்டுமே அங்கேயே இருக்குது. இந்த சாஃப்ட்வேரில் நம்மளால் வந்து கரெக்டாக போட முடியலைங்க. அதனால தான் வீடியோ போட முடியாமல் இருக்குது. ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கோம். 2 2 3 இருக்கட்டும், 2 2 5 இருக்கட்டும், மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோவே நாளையிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்துரும்னு நினைக்கிறேங்க. சாஃப்ட்வேர் விஷயனால தான் போடாமல் இருக்குது. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம். இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. எம்சி guessing குரூப்பில் சென்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு. இதில் வந்து நிறையா மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சாஃப்ட்வேரில் போகிறதுனால, வீடியோ போடுறதுனால தெரிய மாட்டேங்குது. 242 அந்த ப்ளூவில் பாருங்கள், நிறையா மார்க் பண்ணியிருக்கேன். 2 2 இருக்கிறது நான் 5-6 நம்பர் இருந்ததுங்க, மார்க் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட என்னென்னா, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போடுவோம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் எடுத்துகிட்டு போய் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எங்கே வீடியோ போட்டுன்னு கேட்காதீங்க. வீடியோ போட்டால் பாருங்கள். அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்குறோம். மிஷின் நம்பர் நல்லா இது பண்ணுங்கள். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 2 ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D நம்பரில் 2 2 6, 2 2 1, 2 2 3, 2 2 4, 2 2 5ன்னு கொடுத்துருந்தோம். 626 கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.